கனடாவில் விமான பயணம் ஒன்றின் போது தமிழ் குடும்பம் ஒன்றுக்கு நெருக்கடி ஏற்பட்டதுடன் விமானத்தில் பயணிக்க தடையும் விதிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவை சேர்ந்த குமணன் கல்பனா தம்பதி டொரண்டோவிலிருந்து வான்கூவருக்கு விமானம் மூலம் பயணம் மேற்கொள்ள வெஸ்ட்ஜெட் விமான நிறுவனத்தில் டிக்கெட்டை பெற்றுள்ளனர். இந்நிலையில் விமானத்தில் பயணிப்பதற்காக செல்லும் போது அவர்கள் கையில் வைத்திருந்த அனுமதிக்கப்பட்ட அளவிலான பைகளுடன் அவர்கள் விமானத்தில் ஏற அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. தங்களுக்கு தேவையான மருந்துகளும் விலை உயர்ந்த நகைகளும் அதில் இருப்பதாக குறித்த தம்பதி தெரிவித்துள்ளனர். எனினும் அதற்கு விமான பணியாளர்கள் அனுமதி வழங்கவில்லை. நீண்ட விவாதத்தின் பின்னர் வேறு வழியில்லாமல் ஃப்ளே விமான நிறுவன விமானம் ஒன்றில் பயணித்துள்ளனர். இதற்காக $1927 செலுத்தி விமான டிக்கெட்டை பெற்றுள்ளனர். இதன் காரணமாக கடும் கோபமடைந்த தமிழ் தம்பதி விமான நிறுவனத்துக்கு முறைப்பாட்டு கடிதம் ஒன்றை எழுதியதுடன் டிக்கெட்டுக்கான தங்கள் பணத்தை திருப்பி தருமாறு கோரியுள்ளனர். இந்நிலையில் குமணன் தம்பதி தங்கள் விமான நிறுவன விமானத்தில் பயணிக்க தடையேதும் விதிக்கப்படவில்லை என்று வெஸ்ட்ஜெட் விமான நிறுவன செய்தி தொடர்பாளர் ஜூலியா தெரிவித்துள்ளார். அத்துடன் அவர்கள் டிக்கெட்டுக்காக செலுத்திய $800 திருப்பி கொடுக்கப்படும் என்று அவர் உறுதியளித்துள்ளார். விமானத்தில் ஏறும்போது அந்த பயணிகள் நடந்து கொண்ட விதம் காரணமாகத்தான் அவர்கள் விமானத்தில் பயணிக்க அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாகவும் ஜூலியா தெரிவித்துள்ளார். வன்முறையில் ஈடுபடும் வகையில் செயற்படும் எந்தவொரு பயணியினையும் விமானத்தில் அனுமதிப்பது இல்லை என்று ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். ஆனால் கடைசி நேரத்தில் மற்றுமொரு விமானத்தில் பயணிக்க நேர்ந்ததால் கூடுதலாக செலவான $1127 குறித்து அவர் எதுவும் கூறவில்லை. இதேவேளை தான் வன்முறையில் ஈடுபடும் வகையில் செயற்படவில்லை என்று குமணன் தெரிவித்துள்ளார். தங்கள் மருந்துகளையும் விலை உயர்ந்த நகைகளையும் விமானத்தில் ஏற்ற வேண்டியதன் அவசியத்தை தெரியப்படுத்திய போதும் விமான பணியாளர் அதை கண்டுகொள்ளவில்லை. இதன் காரணமாக உணர்ச்சி வசப்பட்டு சத்தமாக பேசியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.